வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் சில உயிர்கள் நம்ம கண்ணுக்கு பயத்தை தரும். ஆனா அதே உயிர்கள் தான் அறிவை திறந்தா அதிசயமாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு உயிர்தான் இந்த விலாங்கு மீன். சிலர் இதை பாம்பு மீன் என்பார்கள், சிலர் நீல மீன் என்பார்கள். பெயர் என்ன இருந்தாலும் இதை பார்த்த முதல் நிமிஷத்திலே மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழும். இது உண்மையிலேயே மீனா அல்லது பாம்பா? ஏன்னா நீருக்குள்ள மட்டுமல்ல, சேற்றுக்குள்ள புதைந்து வாழும். ஆக்சிஜன் இல்லாத இடத்தில் கூட சாகாத, சில நேரம் நிலத்திலே வளைஞ்சு நகரும் இந்த உயிர் சாதாரண மீன் மாதிரி தெரியவே தெரியாது. அதனால தான் பழங்காலத்தில் இந்த மீன் மனிதனுக்குள்ள பயத்தையும் ஆச்சரியத்தையும் ஒரே நேரத்தில் விதைத்தது. இந்த மீன் நேத்தோ இந்நேத்தோ தோன்றின உயிரில்லை. நூற்றாண்டுகள் இல்லை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியா, சீனா, தென்கிழக்காசியா போன்ற பகுதிகளில் மனிதனோட வாழ்க்கையோட சேர்ந்து வந்த ஒரு உயிர். குறிப்பா தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் நெல் வயல்களில் வேலை செய்த விவசாயிகள் மழைக்காலம் வந்ததும் வயலுக்குள்ள சேற்றை கிளறும் போது திடீர்னு பாம்பை போல ஒரு உயிர் நகர்வதை பார்த்து அதிர்ந்திருக்காங்க. சிலர் ஓடி போயிருக்காங்க, சிலர் அடிச்சிருக்காங்க, சிலர் பிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த எல்லா அனுபவங்களுக்கும் பின்னால ஒரு நம்பிக்கை மெதுவா உருவாக ஆரம்பிச்சது. இது சாதாரண மீன் கிடையாது, இது சாகாத மீன். நீர் வற்றினாலும் உயிர் வாழும் மீன். அதனால தான் இதுக்கு விலாங்கு மீன் அப்படின்னு பெயர் வந்தது. விலகி நின்றாலும் உயிரோட இருக்கிற மீன் என்ற பொருள்ல இந்த பெயர் உருவானதாகவும் சிலர் சொல்வாங்க. இந்த மீனோட உடல் அமைப்பே இதோட ரகசியம். சாதாரண மீன்களுக்குள்ள இருக்கிற மாதிரி செதில்கள் இதுக்கு இல்லை. உடல் முழுக்க பிசுபிசுப்பான தோல், நீளமான உருளை வடிவம். அதனால தான் இது சேற்றுக்குள்ள எளிதா நுழைய முடியும், வெளியே வர முடியும். இதுக்கு கில்ஸ் இருக்கிறது உண்மைதான். ஆனா அதோட கூட தோலின் மூலமும் சுவாசிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. இதுதான் இதை ஆக்சிஜன் குறைவான நீர்நிலைகளிலும் உயிரோட வைத்திருக்கும் முக்கிய காரணம். அதனால தான் கால்வாய்கள், சதுப்பு நிலங்கள், நெல்வயல மாதிரி இடங்கள்ல இந்த மீன் சுகமா வாழுது. சில நேரம் நீர் முழுக்க வற்றினாலும் சேற்றுக்குள்ள புதைந்து நீண்ட நேரம் உயிர் தாங்கும். இந்த தன்மைதான் மனிதனுக்கு இதை ஒரு மர்ம உயிராக மாற்றியது. சீனாவில் கூட இந்த மீனை சாதாரண மீனா பார்க்கல, மருத்துவ உணவா பார்த்தாங்க. உடல் பலவீனம் உள்ளவர்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடல் மீட்பு பெற இதை கொடுத்ததாக பழைய குறிப்புகள் சொல்றது. இந்தியாவிலும் குறிப்பா நாட்டுப்புற வைத்தியத்தில் இந்த மீன் ஒரு சக்தி உணவாக கருதப்பட்டது. இரத்த சோகை, உடல் சோர்வு, எலும்பு வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த மீன் உதவும் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனால தான் ஒரு காலத்தில் இந்த மீன் கிடைக்கிற இடங்களில் மக்கள் தேடி பிடிச்சு சாப்பிட்டாங்க. இதோட வகைகள் பற்றி அப்போ யாருக்கும் பெரிய புரிதல் இல்லை. எல்லா விலாங்கு மீன்களும் ஒரே மாதிரி இல்லை. உலகம் முழுக்க பல வகைகள் இருக்கு. அதுல இந்தியாவில் அதிகம் காணப்படுறது ஆசியா விலாங்கு மீன். இதுதான் நெல் வயல்களிலும் சதுப்பு நிலங்களிலும் வாழ்றது. இதுதான் மக்கள் அதிகமா பார்த்ததும் பயன்படுத்தியதும். ஆப்பிரிக்க பகுதிகளில் இதே மாதிரியான விலாங்கு மீன்கள் இருந்தாலும் அவையெல்லாம் மனிதர்கள் சாப்பிடுறதுக்கு பயன்படுத்தப்படவில்லை. இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த மீன் வாழும் இடமே இதோட தன்மையை நிர்ணயிக்குது. ஆறுகள், ஏரிகள் மாதிரி சுத்தமான நீரை விட சேறு கலந்த அமைதியான மனிதர்கள் அதிகம் கவனிக்காத இடங்களைத்தான் இது தேர்ந்தெடுக்குது.
அதனால தான் இது நீண்ட காலம் மனிதனுக்கு முழுசா புரியாத ஒரு உயிராக இருந்தது. மழைக்காலம் வந்ததும் நீர் பெருகும் போது இந்த மீன் வெளியே வந்து நகர்வதை பார்த்து மக்கள் இன்னும் அதிகமா பயந்தாங்க. சிலர் இதை பாம்பு நினைச்சு அடிச்சாங்க. ஆனா காலம் போக போக அந்த பயம் குறைந்து ஒரு வகையான பழக்கம் உருவாச்சு. இந்த மீன் மனித வாழ்க்கையோட ஒரு பகுதியாக மாறுச்சு. ஆனா இங்க ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இந்த மீனை பற்றிய நம்பிக்கைகள் எல்லாமே ஒரே மாதிரி இல்ல. சிலது அனுபவத்திலிருந்து வந்தது, சிலது கற்பனையிலிருந்து வந்தது. அதனால்தான் இன்றைக்கு இந்த மீனை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் அதிகமா இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு சக்தி உணவா, இல்ல மூட நம்பிக்கையா? இதை நாம பாதுகாப்பாக பயன்படுத்த முடியுமா? இதை நாம வளர்க்க முடியுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேடுறதுக்காகத்தான் இந்த கதையை இங்க தொடங்குறோம். ஏன்னா விலாங்கு மீன் என்பது வெறும் பயம் தரும் ஒரு உருவம் இல்ல. இயற்கை மனிதனுக்கு கொடுத்த ஒரு உயிரியல் பாடம். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒரு உயிர். அதோட பயணம் இன்னும் முடியல. இதோட உண்மையான பயன்கள், மருத்துவ நம்பிக்கைகள், வளர்ப்பு முறைகள், எதிர்கால வாய்ப்புகள் எல்லாம் இன்னும் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த எல்லா ரகசியங்களும் நம்பிக்கைகளும் உண்மைகளும் தான் அடுத்தடுத்து பேசப் போறோம். இந்த விலாங்கு மீன் பற்றிய கதை இங்க இருந்து இன்னும் ஆழமா போகுது. ஏன்னா மனிதன் இந்த மீனை வெறும் பயத்துப்பட மட்டும் பார்த்திருந்தா இன்றைக்கு இந்த அளவுக்கு பேசவே மாட்டோம். ஆனா காலம் காலமா மக்கள் இதை உணவா, மருந்தா, சக்தி தரும் உயிரா பார்த்ததால் தான் இந்த மீன் இவ்வளவு முக்கியமா மாறிச்சு. கிராமப்புறங்களில் ஒரு காலத்தில் இந்த மீன் கிடைச்சா அது ஒரு பெரிய விஷயமா கருதப்பட்டது. ஏன்னா இது சாதாரண நாளந்தோறும் கிடைக்கிற மீன் கிடையாது. மழைக்காலத்துல மட்டும் குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் கிடைக்கிற ஒரு உயிர். அதனால தான் இதை பிடிச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ஏதோ விசேஷ சக்தி கிடைக்குன்னு மக்கள் நம்பினாங்க. குறிப்பா உடல் சோர்வு, இரத்த சோகை, நீண்ட நாள் வேலை காரணமா ஏற்பட்ட களைப்பு, விவசாய வேலைகளால வந்த எலும்பு வலி, மூட்டு வலி இவைகளுக்கு இந்த மீன் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சித்த மருத்துவம், நாட்டுப்புற வைத்தியம் இதை ஒரு சக்தி உணவுன்னு பார்த்தது. இதுல புரதச்சத்து அதிகம், உடல் தசைகள் வலுவாக உதவும் தன்மை இருக்கு. அதனால அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடம்பு தேறுற காலத்துல, குழந்தை பெற்ற பிறகு பெண்களுக்கு, அதிக உழைப்பு செய்கிற ஆண்களுக்கு இந்த மீன் பரிந்துரை செய்யப்பட்டதா கதைகள் சொல்லுது. அதே நேரத்துல ஆண்மை சக்தி அதிகரிக்கும், நரம்பு பலம் கூடும், உடல் சூடு சமநிலையா இருக்கும் அப்படின்னு பல நம்பிக்கைகள் உருவானது. ஆனா இங்க ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும். இது எல்லாமே தலைமுறையா வந்த நம்பிக்கைகள் தான். அறிவியல் ரீதியா எல்லாத்துக்கும் முழு ஆதாரம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இன்றைய காலத்தில் இந்த மீனை மருந்து மாதிரி நினைச்ச அளவுக்கு மீறி பயன்படுத்துவது ஆபத்தா மாறலாம். சரியான இனத்தை அடையாளம் காணாம சாப்பிடுவது இன்னும் பெரிய ஆபத்து. ஏன்னா எல்லா விலாங்கு மீன்களும் ஒரே மாதிரி பாதுகாப்பானவை இல்ல. சில இனங்களில் விஷத்தன்மை இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த மீனை தானாக சாப்பிட முயற்சி பண்ணக்கூடாது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விலாங்கு மீனை நாம வளர்க்க முடியுமா அப்படின்னு. பழைய காலத்தில் இது காட்டு மீனா தான் கருதப்பட்டது. ஆனா இன்றைக்கு சூழ்நிலை மாறிட்டது. இந்த மீன் ரொம்ப ஹார்டி, நோய் தாக்கம் குறைவு, ஆக்சிஜன் அதிகம் தேவையில்லை. அதனால கட்டுப்படுத்த முறையில் இதை வளர்க்க முடியும். சேறு கலந்த மண்குளம், குறைந்த ஆழமுள்ள நீர் நிலைகள் எல்லாம் இதுக்கு போதும். தண்ணீர் முழுக்க கிறிஸ்டல் கிளியராக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக இதுக்கு சேறு இருந்தாலே அது இயற்கை சூழல். வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் தண்ணீர் மாற்றுனா போதும். உணவுக்காக எக்ஸ்பென்சிவ் ஃபீட் எதுவும் தேவையில்லை. புழுக்கள், நத்தை, சிறிய மீன்கள், மீன் கழிவுகள், இயற்கை உணவுகளே இதுக்கு போதும். அதனால செலவு குறைவு. ஆறு முதல் எட்டு மாதத்துக்குள்ளே இந்த மீன் நல்ல அளவுக்கு வளர்ந்து விற்பனைக்கு தயாராகும். இதனால எதிர்காலத்தில் இந்த மீன் ஒரு வருமான வாய்ப்பா மாறும் சாத்தியம் இருக்கு. ஆனா இங்க இன்னொரு பக்கம் இருக்கு. தவறான விளம்பரங்கள், மூட நம்பிக்கைகள், இந்த மீனை எல்லா நோய்க்கும் மருந்து மாதிரி காட்டுவது, அறிவியல் புரிதல் இல்லாம் இதை ப்ரமோட் பண்ணுவது எல்லாம் இந்த மீனுக்கும் மனிதனுக்கும் ஆபத்தா மாறலாம். உண்மையிலேயே விலாங்கு மீன் ஒரு அதிசயமான உயிர்தான். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் திறன், ஆக்சிஜன் இல்லாம கூட உயிர் வாழும் சக்தி, சேருக்குள்ள புதைந்து காலத்தை கடக்கும் பொறுமை, இவையெல்லாம் மனிதனுக்கு ஒரு பாடம் மாதிரி. வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னை மாற்றிக்கொண்டு முன்னேற உயிர்தான் இந்த விலாங்கு மீன். அதனால இதை பயத்தோட பார்க்காம, மூட நம்பிக்கையோட பயன்படுத்தாம, அறிவோட புரிஞ்சுக்கிட்டாதான் இதோட உண்மையான மதிப்பு நமக்கு புரியும். இந்த பாம்பு மாதிரி தோன்றும் மீன் உண்மையிலே ஒரு சின்ன பயங்கர உருவம் இல்ல. இயற்கை மனிதனுக்கு காட்டிய ஒரு பெரிய உயிரியல் அதிசயம். அதோட கதை இங்க முடிஞ்சாலும் நம்ம சிந்தனை இங்க தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா இயற்கை புரிஞ்சுக்கிறவன் தான் எதிர்காலத்தையும் புரிஞ்சுக்க முடியும். இயற்கையை புரிஞ்சுக்கிறவன் தான் எதிர்காலத்தையும் புரிஞ்சுக்க முடியும் என்ற அந்த இடத்தில் தான் இந்த கதையை நிறுத்தலாம்னு தோணினாலும், இன்னொரு விஷயம் சொல்லாம விட்டா இந்த விலாங்கு மீன் கதைக்கு நீதி செய்த மாதிரி இருக்காது. ஏன்னா இந்த மீன் நமக்கு உணவு, மருந்து, வருமானம் இவை எல்லாத்தையும் தாண்டி ஒரு எச்சரிக்கையையும் கொடுக்குது. நாம இயற்கையை அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி உயிர்கள் மெதுவா காணாம போக ஆரம்பிச்சிருக்குது. ஒரு காலத்துல நெல் வயல்களில் சாதாரணமா கிடைத்த விலாங்கு மீன் இன்றைக்கு சில இடங்களில் அரிய உயிரா மாறிட்டு வருது. காரணம், விவசாய முறைகள் மாறியது, ரசாயனங்கள் அதிகமா பயன்படுத்தப்பட்டது, சதுப்பு நிலங்கள் அழிக்கப்பட்டது. இதெல்லாம் சேர்ந்து இந்த உயிரோட வாழும் இடங்களை சுருக்கிவிட்டது. அதனால தான் இன்றைக்கு இந்த மீனை வளர்ப்பு முறையில கொண்டு வரணும்னு பேசும்போது லாபம் மட்டும் நினைச்சா போதாது, பாதுகாப்பும் முக்கியம். இயற்கையில இருந்த சமநிலையை செயற்கையா மீண்டும் உருவாக்கணும். இல்லனா இந்த மீன் இன்னொரு வணிக உயிரா மட்டும் மாறி அதோட இயல்பு அழிஞ்சு போகும். இதை புரிஞ்சுக்கிட்டாதான் விலாங்கு மீன் கதையின் உண்மையான அர்த்தம் நமக்கு புரியும். இது ஒரு பயம் தரும் உருவம் இல்லை, செயற்கால சின்னமும் இல்லை. அதே நேரத்துல எல்லா நோய்க்கும் மருந்து மாதிரி காட்டப்பட வேண்டிய ஒரு உயிரும் இல்லை. இது இயற்கை மனிதனுக்கு கொடுத்த ஒரு பாடம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு வாழும் திறன்தான் உண்மையான சக்தி என்று சொல்லித்தரும் ஒரு உயிர். அதனால தான் இந்த பாம்பு மாதிரி தோன்றும் விலாங்கு மீன் கதையை கேட்ட பிறகு நீங்க அதை அடுத்த முறை நினைச்சீங்கன்னா பயத்தோட நினைக்க மாட்டீங்க, மருந்து மாதிரி மட்டும் நினைக்க மாட்டீங்க. இயற்கை எவ்வளவு ஆழமா யோசிச்சு உயிர்களை உருவாக்குது என்பதற்கான ஒரு உயிருள்ள உதாரணமா தான் நினைப்பீங்க. அந்த புரிதலோட இந்த கதையை முழுக்கும் போது ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியும். இயற்கையை மதிக்கிறவன் தான் எதிர்காலத்தையும் காப்பாத்துவான். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.